மிதுன ராசிக்கான பலன், சாரி கடக ராசிக்கான பலன், கடக ராசிக்கான பலன். ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் இருக்கிறார்கள். கடக ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பார்க்கறதுனால கடக ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி வந்தால் உங்களுக்கு திருமணம் ஆகும். பத்தாம் தேதி செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். கடகராசிக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அஷ்டம சனி வேறு நடக்குது. வேலையில் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சேஞ்ச் ஆஃப் ஜாப் இந்த சமயத்தில் செய்யாதீங்க. பத்தாம் தேதி பன்னெண்டாயிரத்தில் மறைஞ்சிருக்கு. கிரக நிலை சரியில்லை. அப்போது இருக்கின்ற ஜாபிலேயே கண்டினியூ பண்ணுங்கள். சிம்ம ராசிக்கான பலன் சிம்ம ராசிக்கான பலன். ராசி சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும். மாத பிற்பகுதியில் சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். புதன் கன்னி ராசிக்கு வந்து விடுவார். புதன் உச்சமாக இருப்பார். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. பணம் வந்து கொண்டே இருக்கும். திருமணம் ஆகாத சிம்ம ராசிக்காரர்களும் திருமணம் ஆகும். ஒன்பதாம் செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும். ஒரு நல்ல விஷயம். பத்தாம் இடத்தில் குரு இருக்குது. பத்தில் குரு பதவி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உபஜாலத்தில் பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் உங்களுக்கு மோசமான தசாபுத்தி நடந்தால் உங்களுக்கு வேலை பறிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி வந்தால் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ குரு உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்குற உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். இன்னும் வேலை போனால் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ கன்னி ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மாத பிறப்பதில் ராசி அதிபதி புதன் உச்சமாக இருக்கிறார். ஸோ கன்னி ராசிக்காரர்கள் விருப்பங்கள் நிறைவேறும். செவ்வாய் நாலாம் பார்வையாக உங்களுக்கு ராசியை பார்க்கிறார். கோபம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ராசியில் சுக்கிரன் நீசமாக இருக்கிறார். கூட கேது சேர்ந்திருக்கிறார். ரெண்டாவது சுக்கிரன் நீசமாக இருக்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீர்கள், ஏமாறாதீர்கள். மாதப்பட்டில் சுக்கிரன் துலா ராசிக்கு வந்துடுவார், ஆட்சியாக இருப்பார். யோகக்காரர்களான சுக்கிரன் புதனும் மாத பிற்பதில் நல்ல நிலையில் இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த ஆறாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறதா ஒரு மைனஸ் பாயிண்ட். சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறது. தேவையில்லாத விரயங்கள்லாம் ஏற்படும், டென்ஷன் ஏற்படும், தூக்கம் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ராசி கேள்வியில் ராகு இருக்கிறார். ராசியில் கேது இருக்கிறதே ஒரு டென்ஷனாக இருக்கும். எந்த முடிவு எடுக்கிறதாலும் ஒரு குழப்பம் இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறது கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடு இருக்கும். குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். கேது உங்கள் ராசி இருக்கிறதுனால நீங்கள் தீர்த்த யாத்திரை செல்வீர்கள். கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கும் உங்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது.